ராமர் வந்து சீதையை மீட்கிறதுக்காக போருக்கு கிளம்புறாரு. அப்போ வந்து வந்து எல்லாரும் எல்லா விலங்குகளும் வருது, வர அனுமாரோட வானர படைகள்லாம் வருது. அப்போ குட்டி குட்டியாக வந்து ஒரு சைஸ்லேயே இருக்கும். அந்த மாதிரி குரங்கு ஒரு இது இருக்குது கூட்டம், அது பேர் சிங்கலிகா குரங்கு. அந்த குரங்குகளை நான் வரேன், நாங்களும் உங்க கூட வரோம், எங்கள் ராமனுக்காக நாங்களும் போராடணும் அப்படின்னு சொல்லி வருது. போ போகிறாங்க எல்லாம். போய் வந்து அங்கே போர்க்களத்துக்கு போயிட்டாங்க. சண்டை உக்கிரமாக நடக்குது, பயங்கரமாக இதாகுது. அப்போ வந்து கோயிலெல்லாம் இருக்க மணி, பெரிய மணி, அந்த மணி வந்து இந்த சிங்கலிகா குரங்கு கூட்டத்து மேலே விழுந்து மூடிடுது. மூடுனோடனே இப்போ இவங்க வந்து வெளியே கத்துறாங்க. அந்த உள்ளேருந்து இந்த குரங்கெல்லாம் கத்துது, யாருக்குமே கேட்கல. இது பண்ணாலும் போர் அது பாட்டுக்கு நடக்குது. இது பண்ணி போர் முடிஞ்சிருது, ராவணன் செத்துடுறியா, எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வெற்றி களிப்பில் இருக்காங்க. அப்போதே ராமர் யோசிக்கிறாரு, என்னடா நம்ம கூட சிங்கலிகா குரங்கு வந்தா வந்துச்சுகளே, அந்த குரங்குல ஒன்றும் கூட காணாமே அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. உடனே போர்க்களத்துக்கு போகிறாங்க. போர்க்களத்தில் போய் தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணா, எல்லாம் செத்து கிடக்காங்க, அசுரர்கள்லாம் செத்து கிடக்காங்க, வானரங்கள் செத்து கிடக்காங்க. ஆனால் வந்து சிங்கலிங்கா குரங்கவே காணாம். அப்போதே ஒரு ஒரு பெரிய மணி ஒன்று இருக்குது. அந்த மணியை வந்து ராமர் அந்த மணிக்கிட்ட வராரு. வந்தோடனே அனுமார்கிட்ட சொல்கிறாரு, இந்த மணியை வந்து நீ நகட்டி வை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து ஆஞ்சநேயர் த வாலில் கட்டி வந்து அந்த மணியை நகட்டுறாரு. நகட்டி பார்த்தா உள்ளே வந்து எல்லாமே வந்து அந்த குரங்கு குட்டி குரங்கு ஊரா ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கு, ராம ராமான்னு சொல்லி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ கேட்குறாங்க, நீங்கள் எப்படி எந்த நம்பிக்கையில் வந்து உள்ளேயே இருந்து இது பண்ணீங்க, நம்ம இதாக சொன்னீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து நம்பிக்கை ஆட்சியாளர் மேலே நம்பிக்கை வைக்கணும், நம்ம தலைவர் மேலே நம்பிக்கை வைக்கணும், நாங்கள் நம்ம மன்னர் மேலே நம்பிக்கை வைக்கணும், நாங்கள் ராமர் மேலே நம்பணும், நீங்கள் எப்படியாவது எங்களை காப்பாற்றுவீங்கன்னு தெரியும், அதுக்காகவே நான் காத்துட்டு இருந்தால் அதுக்கு நடந்துருச்சுன்னு சொல்லுதுங்க. நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ராமர் ஆட்சியாளர் நம்ப சொன்னாங்க, அதனால் நம்பக்கூடாது. நான் வந்து திமுகவை நீங்கள் நம்புனீங்கன்னா அப்படித்தே இருக்கும், இனிமேலாவது பார்த்துருந்துக்குங்க. இதில் வந்து ஆஞ்சநேயர்கள் இல்லை வாலில் மணி கட்டுனது, மணி கட்டியிருப்பாங்க, நீங்களாம் கோயிலில் பார்த்துருப்பீங்க. அது இந்த சம்பவத்திலேருந்தே ஆஞ்சநேயர் வாலில் மணி கட்டுறது நடந்துச்சு.